Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளை நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிறவர்கள் ஒரு காலம் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை என்ற வேதகம் வேதாகமம் சொல்லுது. என் அன்பு பிள்ளைகளே, எட்டு ஆல்மோஸ்ட் எட்டாவது மாசத்துக்குள்ள நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இந்த காலை வேளை மகிழ்ச்சியோடு கூட ஆண்டவருடைய தேவ வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பதாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பரிபூர்ணமாக விளங்கும் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகள், இந்த காலவேளை உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல இருக்கிற ஆஸ்தியோ பாஸ்தியோ நகையோ இல்ல சொந்தமோ பந்தமோ எல்லாம் இல்லைங்க. ஆண்டவருடைய கிருபை இருந்தா போதும், நாம எல்லாவற்றையும் ஜெயித்து விடலாம். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி. தேவனாகிய கர்த்தரே வந்து அவருடைய கிருபை உங்களுக்கு போதும் என்று சொல்லும் பொழுது நாம ஏன் அது போதும் நினைக்கிறது இல்ல? அதுதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தீய சக்தி நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருகிற மிக பெரிய பலவீனம். ஆமென். நம்ம எல்லாத்துலயும் எல்லா நேரங்களிலும் ஒரு விஷயத்தை மாத்திரம் நம்ம யோசிக்கணும், ஆண்டவருடைய கிருபை மாத்திரம் எனக்கு போதும் என்று சொல்லி. ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லட்டுங்களா? புலம்பல் புஸ்தகம் சொல்லுது, நான் இருக்கிறதும் நிர்மூலம் ஆகாமல் இருக்கிறதும் அவருடைய சுத்த கிருபை என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, தேவனுடைய கிருபையினாலதான் இன்னைக்கு நீங்களும் நானும் நம்ம குடும்பமும் நம் பிள்ளைகளும் நம்ம ஜீவனோடு கூட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆண்டவர் இந்த காலவேளை சொல்றார், எதை குறித்தும் நீ யோசிக்காத, எதை குறித்தும் நீ ஆசைப்படாத, பேராசைப்படாத, என் கிருபை மாற்றம் உனக்கு போதும் என்று சொல்லி. ஆமென். நம்மளுடைய பலவீனத்துல கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவோட பலன் பரிபூர்ணமா விளங்கும் என்று சொல்றார். ஆமென். அப்ப பலன் இருக்கிறவனுக்கு பலன் இல்லைங்க. நம்மள மாதிரி பலவீனமா இருக்கிறவங்களுக்கு தான் பரலோக ராஜ்யத்துல இருந்து பலன் கிடைக்கும். ஒருவேளை இந்த காலவேளை பலவீனமா நீ இருக்கிற நீ நீ நினைச்சு யோசிச்சிருக்கிறியா? அப்ப உனக்கு தான் இன்னைக்கு பலன் வரப்போகிறது. ஆமென். ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றாரு, உன்னுடைய பலவீனத்துல என் பலன் பரிபூர்ணமா விளங்கும் என்று சொல்லி. பரிபூர்ணம் சொன்னா முழுமை, நிறைவு. அந்த நிறைவான பலன் உங்கள் மேல இன்னைக்கு இறங்க போகுதுமா? ரொம்ப பலவீனமா இருக்கிறியா? கவலைப்படாத, தேவனுடைய பலன் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில விளங்கும். ஆமென். அவருடைய கிருபை போதும் நீங்கள் வாழ, அவருடைய கிருபை போதும் உங்கள் வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜெயிக்க. தேவனுடைய கிருபை தவிர இந்த உலகத்துல வேற என்ன நமக்கு பெருசா கிடைச்சுவிடும்? யோசிச்சு பாருங்களேன். இந்த வானமும் பூமியும் படைத்தது அந்த கிருபை, அந்த சராசரங்களையும் படைத்தது அந்த கிருபை, இந்த உலகம் இன்னும் அழியாமல் இருக்கிறது அந்த கிருபை. அப்ப அந்த கிருபையே உனக்கு போதும் என்று கர்த்தர் சொல்றார். இந்த காலை வேளையில இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆண்டவர்கிட்ட சொல்லிடுங்க, ஆண்டவரே உங்க கிருபை எனக்கு போதும் சுவாமி, நீங்க எனக்கு சொல்லிட்டீங்க இல்லைங்களா, இனிமேல் நான் எதுவுமே யோசிக்க மாட்டேன், உங்க கிருபை மாற்றம் எனக்கு போதும், என் பலவீனத்துல உங்களோட பலனை கொடுங்க டாடி, எவ்வளவு போராட்டம் வந்தாலும் சரி உங்க பலனை கொடுங்க, நான் ஜெயிச்சிடுவேன்னு சொல்லுங்க ஆண்டவரிடத்துல. ஆமென். எனக்கு பலவீனமே வேணான்னு சொல்லாதீங்க, போராட்டமே வேணான்னு சொல்லாதீங்க. பலவீனம் இருக்கட்டும், போராட்டம் இருக்கட்டும், கஷ்டம் இருக்கட்டும், ஆனா உங்க பலன் கொடுங்க சாமி, உங்க பலன் என்னோட கூட இருக்கும் பொழுது நான் ஜெயிச்சிடுவேன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஜெபம் செய்யலாமா? நான் மீண்டும் உங்களுக்கு சொல்றேன், கிருபை போதும்.
அவருடைய பலன் போதும். இது ரெண்டு மாத்திரம் கேளுங்க, இந்த உலகத்துல எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சிடலாம். சரிங்களா? எத்தனை பேர் என்ன கூட ஜபிக்க போறீங்க? ஜபிக்கலாமா? கண்களை மூடி. பரலோக பிதாவே, எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களுக்கு போதும், உம்முடைய பலன் எங்களுக்கு போதும் ராஜா. உம்முடைய கிருபை இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உம்முடைய பலன் இருக்கிறதுனால தான் நாங்க இங்க ஜீவித்து ஓடிக்கொண்டிருக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, நல்ல கரம் கொடுத்திருக்கிறீங்க, நல்ல கால்களை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே, நல்ல யோசனைகளை கொடுத்திருக்கிறீங்க, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறீங்க ராஜா. உங்களுடைய பலன் இன்னும் எங்களுக்கு கொடுங்க, உங்களுடைய கிருபை எங்களுக்கு கொடுங்க. இந்த உலகத்தை ஜெயிக்க, இந்த உலகத்துல இருக்கிற போராட்டங்களை ஜெயிக்க சுவாமி நீர் அப்படி செய்யப்படுற கிருபைக்காக நன்றி. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். நண்பு பிள்ளைகளே, சந்தோஷமா இருங்க. ஆண்டவருடைய கிருபை எப்பயுமே போதும் நினைங்க. ஆண்டவருடைய பலன் எப்பயுமே போதும் நினைங்க. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நம்ம மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை என் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.